என் தங்கப்பிள்ளையே, தை மாதம் ஒன்றாம் தேதி இந்த மங்கள செவ்வாய்க்கிழமையில் பொங்கல் திருநாளான இந்த நன்னாளில் உன் வராகி உன்னை சந்திக்க மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். வெற்றி களிப்பில் உனக்கான வெற்றியை உறுதி செய்திட உன் அம்மா உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, அதிகமான கஷ்டங்களையும் அதிகமான நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். கஷ்டம் வந்தால் கலங்கி விடாதே. எதற்கும் என் பிள்ளை நீ துணிந்து நிற்க பழகு. நிச்சயமாக வெற்றி விடியல் உனக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்கும். மாற்றம் எளிதான விஷயம் அல்ல. ஆனால் அது உன்னுடைய வளர்ச்சிக்கு மிகவும் அவசியம் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மிதிப்பட்ட இடத்தில்தான் வளர்ந்து காட்ட வேண்டும். எந்த இடத்தில் மிதித்தார்களோ அந்த இடத்தில் நீ வளர்ந்து காட்டிவிட்டாயானால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை நிலைநிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது நிலையாக இருக்கிறதா இல்லையா என்று யோசிப்பதை விட என்ன இருக்கிறதோ அதை நீ மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். என் குழந்தையே, முடியாதவன்தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான். முடியும் என்று எவன் நினைக்கின்றானோ அவன் அடுத்ததை நோக்கி பயணித்து கொண்டிருப்பான் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். வாழ்க்கையில் இதுவெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். என் குழந்தையே, எதையும் தேடி போகாதே, நிச்சயமாக அலட்சியப்படுத்துவார்கள். எதையும் நீ எதிர்பார்க்காதே, ஏமாற்றத்தை நிச்சயமாக கொடுப்பார்கள். உன்னை மட்டும் நீ நம்பு, நீ நீயாக இருப்பாய். நிச்சயமாக நடிப்பு நிறைந்த உலகம் அல்லவா? எப்பொழுதும் மற்றவர்களிடத்தில் நடித்து நடித்தே இவர்களுக்கு பழகிவிட்டது. எப்பொழுதுமே நடிப்பு ஒன்றே இவர்களுக்கு வேலையாக மாறிவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயமானது எப்பொழுதுமே சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அடுத்தவர்களின் சந்தோஷத்தை கெடுக்க நடித்தே வாழ்க்கையை நடத்துகின்றவர்கள் வாழ்கின்ற உலகம். என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்களுக்குள் நீ சிக்கிவிட மாட்டாய். சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது.
சுகமாகவே என்னாலும் வாழ்ந்து விடவும் முடியாது. இன்பத்தில் துன்பமும் துன்பத்தில் இன்பமும் மாறி மாறி கலந்து வருவதுதான் இந்த வாழ்க்கை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னுடைய பயம் எங்கே முடிவடைகின்றதோ அங்கேதான் உன்னுடைய புதிய அத்தியாயம் தொடங்கும் என்பதனை புரிந்து கொள். தனித்து நின்றாலும் தனித்துவமாக நில். நிச்சயமாக என் பிள்ளைக்கு வெற்றி எப்பொழுதும் உறுதியாகும். எதை பற்றியும் என் குழந்தையை நீ கவலைப்படாதே. நீ நினைப்பதுதான் இந்த வாழ்க்கையில் நடக்கும். நம்பிக்கையோடு செயல்பட்டாயானால் வெற்றி என்றுமே உன் வசமாக மாறும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்ந்தாயானால் சுற்றியிருப்பது எல்லாமுமே உனக்கு இனிமையாக தெரியும். எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுதுதான் சுற்றி இருக்கின்ற விஷயங்களும் உனக்கு ஏமாற்றத்தை தந்து விடுகின்றது. எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரிகின்ற தீபம் போல எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இருக்க பழகு. அது உன்னுடைய மதிப்பை நிச்சயமாக உனக்கு உயர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒரு பொய் நூறு துரோகங்களுக்கு சமம். ஒரு துரோகம் நூறு கொலைகளுக்கு சமம். அதனால் என் பிள்ளையே, எதை இந்த வாழ்க்கையில் மன்னித்தாலும் எந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டாலும் துரோகத்துக்கு மட்டும் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ அனுமதி கொடுத்து விடாதே. உன்னுடைய கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே. ஏனென்றால் மீண்டும் அந்த வழியில் நீ செல்லப் போவது கிடையாது. ஆனால் அந்த கடந்த காலம் உனக்கு கற்றுக் கொடுத்த பல நல்ல அனுபவங்களை எப்பொழுதும் நீ தெளிவாக உன் மனதில் நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையை, யார் வேண்டுமானாலும் ஒரு குலத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குலத்தை தெளிய வைக்க அந்த குலத்தால் மட்டுமே முடியும். உன் மனதும் அப்படித்தான். கலங்கிய மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டும்தான் முடியும். அதனால் எப்பொழுதும் குழப்பத்தோடு இருந்து கொண்டிருக்காமல் என்னவாக இருந்தாலும் அதை என்னால் சரி செய்ய முடியும் என்று நம்பி அதன் மீது உன் நம்பிக்கையை அதிகமாக செலுத்து. உருவம் என்பது பெற்றோர் உனக்கு கொடுத்த அடையாளம். ஒழுக்கம் என்பது உன்னுடைய அடையாளத்திற்கு நீ கொடுக்கின்ற உருவம். அதனால் ஒழுக்கமாக வாழ்ந்து நல்ல பிள்ளையாக நீ வலம் வர வேண்டும். அடுத்தவன் உன்னை பாராட்ட வேண்டும் என்றெல்லாம் அவசியம் கிடையாது. உன் மனசாட்சி உன்னை பாராட்ட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்.
என் குழந்தையே, நீ தனிமையில் இருக்கும் பொழுது உனக்கு என்னென்ன சோதனைகள் எல்லாம் வருகின்றதோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். ஒரு கோபம் பத்து நோயை உண்டாக்கும். அதே நேரத்தில் ஒரு சிரிப்பு நூறு நோயை குணமாக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. புன்னகையோடு இருப்பவர்களைத்தான் இந்த தாய்க்கு பிடிக்கும் அல்லவா? அதனால் எப்பொழுதுமே புன்னகையோடு நீ இருக்க பழகு. நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப்போவதை நிறுத்த முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதையெல்லாம் தாண்டி நிச்சயமாக உன்னால் நல்லபடியாக வாழ முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன், எதற்கும் துணிந்து நில். நிச்சயமாக எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறுவாய். பெரும் சாதனை செய்வதற்கு மூன்று நிலைகளை கடந்தாக வேண்டும். அது ஏளனம், எதிர்ப்பு மற்றும் அங்கீகாரம். ஏன் தெரியுமா? நீ எந்த விஷயத்தை செய்தாலும் நல்லபடியாகவே செய்தாலும் ஏளனத்திற்கு மட்டும் அங்கு ஒரு குறைவும் இருக்காது. இவர்கள் எங்கே இதையெல்லாம் செய்ய போகிறார்கள் என்று உன்னை பார்த்து எள்ளி நகையாடுவார்கள், சந்தோஷத்தில் சிரிப்பார்கள், உன்னை மனதை யோசிக்க வைப்பார்கள். ஆனால் இந்த நேரம்தான் நீ கலங்காமல் நின்று கொண்டிருக்க வேண்டும். எதிர்ப்புகள் ஆயிரம் வரும். இதை நீ செய்யவே கூடாது என்று சொல்வார்கள். இதை நீ செய்தாலும் உனக்கு வெற்றி கிடைக்காது என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் அங்கீகாரம், எந்த நிலையிலும் உன்னை அங்கீகரித்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பார்கள். இதையெல்லாம் கடந்துதான் என் பிள்ளை தனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, இன்று கடினமாக இருக்கிறது என்பதற்காக எதையுமே இழந்துவிட முடியாது. நிச்சயமாக நாளைய தினம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தலாம். உன் கண் முன்னாலேயே அது நடக்கலாம். அதனால் இதற்கெல்லாம் எப்பொழுதுமே உன்னை நீ தயார்படுத்தி வைத்திருந்தால் போதும். உனக்கென ஒரு ஒளி மிகுந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது. நேர்மறை சிந்தனையோடு நேராக பார். உனக்கான பாதை உனக்கு நிச்சயமாக புலப்படும். என் பிள்ளையே, நல்ல நாள் என்றால் கூட நம்மை நிம்மதியாக இருக்க விடுவதில்லை என்று சொல்லி மற்றவர்களின் மீது வருத்தப்படுகின்றாய் அல்லவா? முதலில் வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு, இதுதானே அவர்களின் இயல்பான குணம், ஒவ்வொரு நல்ல நாளிலும் இப்படித்தானே நடக்கின்றது. அப்படியானால் மீண்டும் மீண்டும் அதை பற்றி சிந்திப்பதை விட நீ உன் சந்தோஷம் உன் கைகளில் தான் இருக்கிறது என்பதனை எண்ணி மனநிறைவோடு இருந்து கொண்டிரு. வலி கொடுக்கும் உறவை விட உனக்கு வலிமை கொடுக்கும் உறவை நீ நேசிக்க பழகு. நிச்சயமாக வலிமை ஒன்றே உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நீ உருவாக்கு. அதுவும் ஒரு வகையான வெற்றிதான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சிறிய வாய்ப்பை பார்க்காமல் பெரிய வாய்ப்புக்காக முயற்சி செய்து கொண்டிரு. நிச்சயமாக அந்த சிறிய வாய்ப்பாவது அந்த நேரத்தில் உன்னை தேடி வரும். பெரிதாக ஆசைப்படும் பொழுதுதான் சிறிதாக நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்றால் அதற்கு ஆசைப்படுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையை, வாழ்க்கையில் எப்பொழுதுமே எதை பெற வேண்டும், நாம் தெய்வத்திடம் எதை கேட்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் உன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் பெற்றுவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எண்ணமும் செயலும் ஒன்றிணைந்தால் உன் வெற்றியை தடை செய்ய இங்கு யாரும் இல்லை, யாரும் பிறக்கவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கிறாய் என்று அர்த்தம். ஒரு கூட்டமே உனக்கு எதிரியாக நிற்கிறது என்றால் நீ நல்லபடியாக வளர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். அதனால் எதற்கும் கலங்காதே. என்ன நடந்தாலும் அதை கண்டு நீ அதிகமாக உற்சாகப்படுவதோ வேதனைப்படுவதையோ செய்யாதே. வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகள் உனக்குள் இருக்கும் பொழுது சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதுதான் இந்த வாழ்க்கைக்கு நல்லது என்று உன் அம்மா சொல்கின்றேன். அதனால் எது உன் கையை விட்டு சென்றாலும் அதற்காக ஒருபொழுதும் வருத்தப்படாதே. உன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து நீ சந்தோஷப்படு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான பல விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடும். என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ இழந்து விடாதே. உன்னுடைய மன அமைதி நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்று தெரிந்து பழகுவாயானால் ஏமாற்றங்களை தவிர்த்து விடலாம். ஏமாற்றங்கள் வாழ்க்கையில் வராமல் இருக்க நீ எதன் மீதும் அதிகப்படியான எண்ணங்களை கொண்டு நீ அதனை பெற்று விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உச்சகட்ட சந்தோஷம், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒரு உச்சபட்ச மகிழ்ச்சி என்று இவை எல்லாமும் என்றும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவதையெல்லாம் என் பிள்ளை சர்வ நிச்சயமாக உனதாக்கிவிட, உன்னால் முடிந்த வெற்றியை நீ பெற்றிட எப்பொழுதும் மனநிறைவோடு நீ இருக்க வேண்டும். வராகியின் அன்பு என்றும் உன்னை வாழ வைக்கிறது என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். தை மாதத்தினுடைய முதலாவது நாளான இன்று என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் எப்படி பொங்கல் பானை பொங்குகிறதோ அதுபோல சந்தோஷம் பொங்கிட நான் என்றும் உனக்கான அன்பை அள்ளி கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, மற்றவர்களின் வார்த்தைகளோ மற்றவர்களின் செயல்களோ ஒரு பொழுதும் உன்னை பாதிக்க கூடாது. ஏனென்றால் அவர்களின் எண்ணம் அதுவாக இருக்கும் பொழுது அதற்கு ஒரு பொழுதும் நீ இடம் கொடுக்க கூடாது. உனக்கு எது சரி என்று தோன்றுகின்றதோ அதை செய்து கொண்டு நீ சென்று கொண்டே இரு. வேண்டும் என்றால் உன்னை தேடி வருவார்கள், இல்லை என்றால் எதையும் கண்டு கொள்ளாமல் சென்று கொண்டே இரு. நிச்சயமாக நினைத்த வெற்றியை நினைத்த மாத்திரத்தில் நீ பெற்றுக்கொள்வாய். எதிர்பாராத விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சியை நான் உன்னிடத்தில் தரும் பொழுது என்றும் உன் வெற்றியை நீ உறுதி செய்து கொள்வாய் என்பதனை உணர்ந்து விட்டால் போதும். நமக்கென யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புகின்ற நேரத்தை தவிர்த்து நமக்காக நம் தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். நீ நிச்சயமாக எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் இல்லத்திற்கும் கொண்டு வந்து சேர்த்து விடுவாய். உன்னை நம்பி இருப்பவர்கள் எப்பொழுதும் ஏமாற்றமடைந்து விடக்கூடாது. அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பதாக நீ சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற என் பிள்ளையே நீ போராடு. போராட்டம் மட்டும்தான் வாழ்க்கையா என்று நீ கேட்பாயானால் இந்த போராட்டம் மட்டும்தான் உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்கும். சோர்ந்து இருந்து விட்டாலோ, நீ யோசிக்காமல் நின்று விட்டாலோ எதுவுமே உன்னை தேடி வராது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த விஷயங்களும் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் உன்னை பின்தொடராது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கான நிறைவான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து கொடுக்கின்ற வெற்றியை யாராலும் உன்னிடத்தில் இருந்து தட்டி பறித்து விட முடியாது. வராகியின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.